நம்ம இங்கே நிறைய நேரங்களில் எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் இல்லாமல் டைரக்ஷனை மாற்றி ஏதோ போயிட்டே இருக்கிறோம். ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், காலையிலேருந்து ஓடுறோம். விளைவு மட்டும் நல்ல ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கிறது இல்லை. சோர்ந்து போயிடுறோம். ஐயோ என் வாழ்க்கை ஏன் தான் இப்படி இருக்கும்னு நினச்சி நம்ம அங்கலாய்க்கிறோம். இங்கே மார்க்கு மூன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனம், இங்கே அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்களுக்கு அதிகாரமுள்ளவர்களாக அவர்களை ஏற்படுத்தினார். சீடர்களை தெரிந்து கொள்ளுகிறார். தேவனுடைய ராஜ்யத்தின் ப்ரமோஷன் ஒர்க்கை அவர் ஆரம்பிச்சிட்டார். ரைட், ஓகே, இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். இங்கே ஹைலைட் பண்ணி காட்டப்படுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, தம்மோடு இருக்கவும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கம் நீங்கள் அவரோடு இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்றைக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? என் அன்பு வாலிப சகோதரனே, நீ எங்கே இருக்கிறாய்? என் அன்பு வாலிப சகோதரியே, நீ எங்கே இருக்கிறாய்? நீ இருக்க வேண்டிய ஸ்தானத்தை விட்டு நீ எங்கே அலைந்து கொண்டிருக்கிறாய்? உன்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டவுடைய நோக்கம் நீ ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று, நீ ஆண்டவருக்காக பணி செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆனால் இன்றைக்கு நாம் சுகபோகமாய் வாழவும் நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டை எதிர்பார்த்துட்டு நம் வேலை, வருமானம் அல்லது இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டிய செட்டில்மெண்ட்டு தான் முக்கியம்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோமே, நியாயமா? உங்களுக்கு ஏன் வரங்கள் கொடுத்தார், வல்லமைகள் கொடுத்தார், திறமைகள் கொடுத்தார், வேலை கொடுத்தார், நல்ல வருமானத்தை கொடுத்து நல்ல சூழ்நிலைகளாம் ஏற்படுத்தி கொடுத்தாரு? எதற்காக? நீங்கள் சுகபோகமாய் வாழ்வதற்கா? இல்லைங்க, நீங்கள் அவரோடு இருக்கும்படியாக, அவருடைய அன்பை பிரசங்கம் பண்ணும்படியாக உங்களை ஏற்படுத்தினார். பிரசங்கம் பண்ணுறது அப்படின்னா போய் சபையில் நின்று அப்படியே பேசுறதை பற்றி அவர் சொல்லலை. நீங்கள் எங்கும் சுற்றி திரிந்து ஆண்டவர் அன்பை நீங்கள் பிரசங்கிக்க வேண்டும். ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு சபையில் நின்று பிரசங்கிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பாரானால் அதையும் செய்யுங்கள். ஆனால் இருக்கிற ஸ்தானத்தை விட்டு வேறு இடத்துக்கு ஓடாதிருங்கள். அவரோடு இருக்கும்படி, அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவரோடு பேசும்படி, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யும்படி ஒரு கூட்டத்தை அவர் எதிர்பார்க்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களை ஆண்டவர் இயேசு எதிர்பார்க்கிறார். நீங்கள் காலை எழுந்தவுடன் அவர்கிட்ட வந்து உட்காருவீங்கன்னு எதிர்பார்க்கிறாரு. இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாவற்றுக்காக வந்து அவர்கிட்ட உட்கார்ந்து கதர்வீர்கள், கண்ணீர் வடிப்பீங்க என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் நாமோ நமக்காக அழுகிறோம், நமக்காகவே புலம்பிட்டு இருக்கிறோம்.
ஆண்டவர் சொல்கிறாரு, மகனே மகளே, நான் உன்னை எடுத்தது உனக்காகவே நீ அழுதுட்டு இருக்கிறதுக்கு இல்லை. நீ அநேகருக்கு ஜீவரட்சணை செய்யக்கூடிய ஆள், நிறைய பேரை காப்பாற்ற வேண்டிய ஒரு ஆள், நிறைய பேரை நீ உயர்த்தி கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய ஒரு ஆள். ஆனால் நீங்கள் அதை மறந்து போனது என்ன? நீங்கள் அவருக்காக வாழ வேண்டும், அவரை போலவே வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சொல்றாரு, வியாதியஸ்தர் நிறைய இருக்கிறாங்க, அவர்களுக்காய் ஜெபியுங்கள், அவர்களை குணமாக்கும்படி கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். பிசாசுகளை துரத்துங்கள். அது சொல்றாரு, நீ எங்கூட வந்து உட்காரு, எங்கிட்ட பேசிட்டு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் படைத்த கர்த்தர் நான், என்னுடைய அதிகாரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நான் சகலத்தின் மேலேயும் உனக்கு அதிகாரம் கொடுக்குறேன், ஒன்று உன்னை சேதப்படுத்த மாட்டாது, ஒன்று உன்னை செய்ய முடியாது, நீ தைரியமாய் நீ என்னோட இரு, என்னுடைய வேலையை செய். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒரே ஒரு வாழ்க்கை அது சீக்கிரமாய் கடந்து போகிறது. இந்த நாளிலும் என்னுடைய வாழ்க்கையை நான் கர்த்தருக்காக வாழ்வதற்கு, கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கு, கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பதற்கு நான் என்னை முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர்களானால், இன்றைக்கு கர்த்தர் உங்கள் பேரில் மனமகிழ்ச்சியாக இருப்பார். உங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிப்பார். உங்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். ஒப்புக் கொடுங்கள், பெரிய காரியங்களை செய்வார். God bless you.